அனைவருக்கும் வணக்கம். Welcome to First Step Cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா தேங்காய் சாதம் செய்ய போகிறோம். தேங்காய் சாதத்துக்கு வாழைக்காய் கறி சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேங்க. தேங்காய் சாதம் கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அதுக்கு நம்ம வாழைக்காய் கறியில் வெங்காயம் தங் தக்காளி சேர்த்து கொஞ்சம் கிரேவி க கன்சிஸ்டன்சி செஞ்சு செஞ்சுக்கலாங்க. அப்போ தாங்க நம்மளுக்கு சூப்பராக இருக்குது. பார்க்கும்போது சாப்பிடணும்னு தோணுது பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்கள் இதை லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக பசங்களுக்கு கொடுத்து விடலாங்க. இந்த காம்பினேஷன் நல்லா சூப்பராக இருக்குங்க. வாங்க நம்ம இந்த வா தேங்காய் சாதம் வாழைக்காய் கறியும் எப்படி செய்யலான்னு பா வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுக்கு இப்போ நான் எண்ணெய் ஃபோர் டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. பிறகு கடுகு, சீரகம், வெந்தயம், உடச்சி உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் பொரிஞ்சதும் கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. உளுத்தம் பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. முந்திரி ஒரு இருபது சேர்த்துக்குங்க. வேர்க்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குங்க. இப்போ பொன்னிறம் ஆனதும் இஞ்சி சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்கி இஞ்சி, பொடியாக நறுக்கி பச்சை மிளகா ஒரு மூணு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் வதக்குங்க. இப்போ தேங்காய் ஒரு கப் சேர்த்துக்குங்க. துருவிய தேங்காய் ஒரு கப் சேர்த்துக்கணுங்க. நான் ஒரு கப் ச வடித்த சாதத்துக்கு ஒரு கப் துருவிய தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சீரணத்துக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்த பிறகு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் வதக்கிய பிறகு நம்ம இப்போ ஒரு கப் வடித்த சாதம் எடுத்துருக்கோங்க. அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜ் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ சாதத்தை நல்லா கிளறிக்கிங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான உங்களுக்கு தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சிங்க. இது காம்பினேஷனாக நம்ம வாழைக்காய் கறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பிறகு கடுகு, சீரகம், வெந்தயம், உடச்சி உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு நாலு சேர்த்துக்கிறேங்க. கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை வந்து பெரிய தக்காளி ஒன்று சேர்த்துக்கிறேங்க. தோல் சீவிய வாழைக்காய் ஒன்று சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், சோம்புத்தூள் அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா அந்த கிளறிக்கிங்க. அந்த எண்ணெயிலே நல்லா கிளறிக்கிங்க.
இப்போ நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா வேக விடுங்க. இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் வாழைக்காய் வேகிற வரைக்கும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி திறந்து அடிக்கடி கிளறி விடுங்க வாழைக்காவை. அவ்வளோதாங்க. தண்ணியெல்லாம் சுண்டியதும் நம்மளுக்கு வாழைக்காய் கறி ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். Thank you. Thank you for வாட்சிங் this video. Bye bye.